இன்னைக்கு ஜாதகத்துல சர்பதோஷம், கால சர்ப தோஷம் இருந்தா நாம் செய்ய வேண்டிய வழிபாடு பத்தி தான் உங்களுக்கு சொல்ல போறேன். Ragasiya Unmaigal சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இந்த பகுதியில் நம்ம நிறைய பரிகார முறைகள், பரிகார தலங்கள், ஆன்மீக கேள்வி பதில்கள், ஆன்மீக சந்தேகங்கள், என்ன பிரச்சனைக்கு என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே என்னுடைய பதிவுகளில் யாருக்காவது ஜாதகத்துல இந்த மாதிரி சர்ப்பதோஷம் இருந்தா அவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, போக வேண்டிய கோவில்கள், சொல்ல வேண்டிய பதிகம், பாசுரம் இதெல்லாம் வேற வேற பதிவுகளில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ ஒரு ஜாதகம் காட்டியிருக்கேன் பாருங்களேன். இந்த ஜாதகத்துல லக்னத்துல ஒரு சர்ப்ப கிரகம், ஏழாம் இடத்துல ஒரு சர்ப்ப கிரகம் இருக்கு. இந்த மாதிரி உங்க ஜாதகத்திலையும் தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சர்ப்ப கிரகங்கள் இருந்ததுன்னா, அல்லது ராகு தோஷம் இருக்கு, கேது தோஷம் இருக்கு, அல்லது சூரியன் ராகு சேர்க்கை இருக்கு, சந்திரன் கேது சேர்க்கை இருக்கு, இப்படி சர்ப்ப கிரகங்கள் ஏதாவது ஒரு கிரகத்தை கிரகணம் பண்ணிருக்கு, இந்த மாதிரி அமைப்பு இருந்தா அவர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வழிபாடு கருடாழ்வார் வழிபாடு. அது பத்தியும் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கருட பஞ்சமி பத்திலாம் நான் உங்களுக்கு பதிவு கொடுத்திருந்தேன் இல்லையா? அஷ்ட நாகங்களை கைகளிலே வைத்திருக்கக்கூடிய கருடாழ்வாரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். ரொம்ப அழகா திருமங்கையாழ்வார் கருடாழ்வாரை பாடுகிற போது சொன்னார், ஆணை துயரம் தீர புள்ளூர்ந்து நின்றாழி தொட்டானை. கஜேந்திரனுக்கு விமோச்சனம் கொடுப்பதற்காக, மோட்சம் கொடுப்பதற்காக பெருமாள் வருகிற போது யார் கூட்டிட்டு வந்தா? கருடன் தான் கூட்டிட்டு வந்தார் இல்லையா? நரசிம்ம அவதாரத்துல கருடாழ்வாருக்கு ஒரே ஒரு மன வருத்தம் என்னன்னா, எல்லா இடங்கள்லையும் பெருமாளுக்கு வாகனமாக இருந்து தான் அழைத்து போன பெருமாள் நரசிம்ம அவதாரத்துல அவர் தூணை பிளந்து கொண்டுதானே வந்தார். அதனால நரசிம்ம அவதாரத்தில் பெருமாளை சுமக்கிற பாக்கியம் தனக்கு கிடைக்கலையே அப்படின்ற ஒரு மன வருத்தம் கருடாழ்வாருக்கு இருந்தது. எங்க போனாலும் பெருமாளுக்கு வாகனமாக இருக்கக்கூடியவர், கையில் அஷ்ட நாகங்களை வைத்திருக்கக்கூடியவர். அந்த கருடாழ்வாருக்கு உரிய மந்திரத்தை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லி வழிபாடு செய்யுங்கள். தினமும் சொல்லணுமா அப்படின்னா அது உங்களுடைய நேரத்தை பார்த்துக்கோங்க. நேரம் இருக்கிற போது அதை சொல்லி நாம் வழிபாடு செய்கிற போது இந்த சர்ப தோஷத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும் என்பது நம்பிக்கை. மீண்டும் இதே போல ஒரு பரிகார முறையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.